வணக்கம், ராதே கிருஷ்ணா. பல பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, முக்கியமான பதிவுகள் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கீதாஞ்சலி வந்து ரவீந்திரநாத் டாகூர் எழுதினார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் மிக மிக முக்கியமான ஒரு போயம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம் என்னென்னா, ஒரு பிக்ஷக்காரன் பிக்ஷை எடுக்க போகும்போது சிவபெருமான் மாதிரி ஒரு மிகப்பெரிய கடவுள் வந்து அவர் முன்னாடி நின்று பிக்ஷை கேட்குறாங்க. ஸோ இவர் நினைக்கிறார், நானே ஒரு பிக்ஷக்காரன், நான் எப்படி வந்துட்டு அவருக்கு பிக்ஷை போடலான்னு சொல்லிட்டு என்னடா இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஒரு அவங்க பிக்ஷை எடுத்து வாங்கிட்டு வந்ததில் ரெண்டே ரெண்டு அரிசியை மட்டும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த ரெண்டு அரிசியும் தங்கமாக மாறி இருந்தது. இவருக்கு உடனே யோசனை, என்ன யோசிச்சானா அந்த ஆள், பேசாமல் எல்லா அரிசியும் போட்டிருக்கலாமேன்னு. இங்கே ரவீந்திரநாத் டாகூர் வந்து அவர் போயமில் எழுதுறாரு, நான் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்திருக்கணும், என்னையவே நான் சமர்ப்பணம் பண்ணியிருந்தேன்னா என்னை பகவான் தங்கமாக மாற்றிருப்பாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். அப்படி நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் இல்லை வீட்லேயே பிரார்த்தனை பண்ணாலும் நம்ம சமர்ப்பணம் பண்ணி நம்ம வந்து பிரார்த்தனை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஈஸியாக நிறைவேறும். அதுதான் பண்டரிபுரத்தில் துக்காராம், ஜனாபாய், ஏகநாத் சுவாமிகள், ஞானேஸ்வரர் போன்ற பெரிய பெரிய மகான்கள் எல்லாமே கவுண்ட்லெஸ் நிறைய இருக்காங்க. அவங்களாம் அப்படி தான் பக்தி பண்ணாங்க. விருந்தாவன் போனீங்கன்னாலும் நிறையா பார்க்கலாம், பூரி போனீங்கன்னாலும் நிறைய பார்க்கலாம். அது மாதிரி டிவோட்டீஸ் தன்னையவே அர்ப்பணம் பண்ணுறது அதுதான் சரியான பக்தி. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது இறைவன் வந்து நமக்கு வந்து என்ன தேவையோ நமக்கு தெரியாது, நமக்கு எது தேவை இன்றைக்கி அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம நிறைய குழந்தைங்க மாதிரி கேட்போம். பகவானுக்கு தெரியும் எது நமக்கு தேவை, எப்போ கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அது தக்க சமயத்தில் கொடுப்பாரு. அதனால் வந்து புரிஞ்சு செயல்படணும். கௌரா ஃபவுண்டேஷனில் இலவசமாக நடக்கக்கூடிய பகவத்கீதை வகுப்பு மோட்டிவேஷன் கிளாஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை ஒரு ரேடியோ கேட்குற மாதிரி நீங்கள் எல்லோரும் கேட்கலாம். பகவத்கீதையோடைய ஸ்லோகத்துக்கு வரிக்கு வரி மீனிங், வேர்டுக்கு வேர்டு மீனிங், வேறு எங்கேயும் இந்த மாதிரி சொல்லித்தர மாட்டாங்க. அவ்வளோ அற்புதமான வகுப்பு. நீங்கள் ஷார்ட்ஸில் போனீங்கன்னா நிறைய ஃபீட்பேக்ஸ்லாம் இருக்குது. கற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும், அதே என்னோடய ஆசை. பகவான் உங்கள் கூடவே இருப்பாங்க. ஜெய் ஸ்ரீ பாண்டுரங்க விட்டலா. ராதே கிருஷ்ணா. நன்றி.